Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான recipe தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்காய் தொக்கு தான் பார்க்க போகிறோம். இந்த gravy ரொம்பவே நல்லாயிருக்கும். சுடு சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த gravy பண்ணுறதுக்கு நம்ம முருங்கைக்காயை வேக வச்சு பண்ண போகிறோம். நம்ம நார்மலாக வேக வச்சு நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அதில் இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து முருங்கைக்காயை வந்து நல்லா இட்லி சட்டியில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த முருங்கைக்காயை நாம் வந்து உள்ளே இருக்குதானே சதை எல்லாத்தையும் நம்ம இப்போ நீக்கிடலாம். நம்ம அந்த உள்ளே இருக்கிறதான அந்த சதையை மட்டும் வச்சு தான் நம்ம இப்போ gravy பண்ண போகிறோம். அதனால் நம்ம வேக வச்ச எல்லா முருங்கைக்காயிலேருந்தும் சதையை மட்டும் நம்ம நீக்கி எடுத்துடலாம். இந்த recipe வந்து ரொம்ப சீக்கிரமே பண்ணி முடிச்சிடலாம். ரொம்ப டைம் எடுக்காது, சட்டுன்னு பண்ணி முடிச்சிடலாம். நம்ம முருங்கைக்காய் வேக வைக்கிற அந்த டைம் மட்டும் தான் நம்மளுக்கு டைம் ஆகும். இப்போ நம்ம பிரித்து எடுத்ததான எல்லா சதை கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், தட்டுனதான பூண்டு, மஞ்சத்தூள், கருவேப்பிலை தழை, கொஞ்சம் உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூடவே காயத்தூளையும் சேர்த்து இதை நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணி நம்ம இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். நாம் டைரெக்டாக நம்ம மசாலா சேர்த்து பண்ணுறதை விட இப்படி மசாலாவை நம்ம எடுத்து வச்சதான முருங்கைக்காயோட மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது இந்த மசாலா எல்லாம் இதோட நல்லா மிக்ஸ் ஆகி சேர்ந்து இருக்கும். இதை நம்ம gravy பண்ணும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம், அது கூடவே ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி நம்ம இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்மளுக்கு வெங்காயம் ஓரளவு நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா பாதியளவு வெந்ததுக்கப்புறமா நம்ம இது கூட கல் உப்பு சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே முருங்கைக்காய் வேக வச்சு மசாலா சேர்த்ததோடையே கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துருந்துருக்கோம். இப்போ நம்ம இந்த வெங்காயத்தோட கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம நல்லா பழுத்த தக்காளி பழமாக ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம், அது கூட ஒரு பச்சை மிளகா, இதையும் கட் பண்ணி நாம் இப்போ இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிடணும் நம்மளுக்கு. இதே போல் நல்லா சுருண்டு வதங்கி வந்ததுக்கப்புறமா நாம் மிக்ஸ் பண்ணி வச்சதான அந்த முருங்கைக்காய் அந்த இதை வந்து இதோட சேர்த்துடலாம். மசாலாவை வேக வச்சு அது கூட மசாலா சேர்த்து தானே முருங்கைக்காயை இப்போ இதோட சேர்த்துடலாம்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா இதை இதோட மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நம்மளுக்கு வந்து நல்லா தொக்கு மாதிரி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கோ சாதத்தில் பெரட்டு போ சாப்பிட்றதுக்கோ ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் இது கூட வந்து அந்த மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சதானே அந்த இதுலேருந்து தண்ணி கொஞ்சமும் எக்ஸ்ட்ரா ஒரு கால் கிளாஸ் அளவும் சேர்த்தேன். மொத்தமாக நான் வந்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு மட்டுமே தண்ணி சேர்த்தேன். இப்போ நம்மளுக்கு உப்பு தேவைப்பட்டால் உப்பை சரி பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் ஃபஸ்ட்டு ஒரு கால் கிளாஸும் இப்போ ஒரு கால் கிளாஸ் சேர்த்துட்றேன். மொத்தம் அரை கிளாஸ் அளவு நம்ம தண்ணீர் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து அப்படியே லோ பண்ணிடுங்க. லோ பண்ணிவிட்டு ஒரு three minutes to five minutes போதும். நம்ம ஏற்கனவே வந்து நம்ம வேக வச்சு தான் பண்ணியிருக்கோம், அதனால் சீக்கிரமே ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், மூடி போட்டு வேக வச்சுட்டு ஓப்பன் பண்ணோம்னா நம்மளோட gravy தயாராகிட்டு நம்ம அரை கிளாஸ் அளவு தான் தண்ணி ஊற்றணும். அப்படியே தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. முருங்கைக்காயில் இருக்கிற தண்ணி எல்லாமே மசாலாவிலேருந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு டூ மினிட்ஸ் வந்து அப்படியே நம்ம வேக விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட சுவையான முருங்கைக்காய் தொக்கு வந்து தயாராகிட்டு. இந்த மாதிரி மெத்தடில் கட்டாயம் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.